5 விதமான டெக்னாலஜி இருக்குது. இதில் என்னென்ன டெக்னாலஜி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக பிளான்ட் பேஸ் ஃபைபர், ஒரு ஃபைபர், அதாவது ஒரு நூல் இலையினால் இந்த ஸ்ட்ரிப்பு வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் anion, far infrared, nano silver, magnetic, chitin 5 விதமான டெக்னாலஜி இருக்குது. எதுக்காக இந்த பேடில் இல்லாத விஷயம் எதுக்கு மாம் ஆனியானில் இருக்குது, நம்ம ஏன் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேடு நீங்கள் மார்க்கெட்டில் இருக்க எந்த நாப்கின் எடுத்தாலும் உங்களால் அந்த ஃபஸ்ட்டு அந்த துர்நாற்றத்தை சகிச்சிக்க முடியாது. அப்படியே நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் அதில் இருக்க பர்ஃப்யூம், ஜெல்லு எல்லாமே கெமிக்கல். நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களோட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த நாப்கின் வந்து வழிவகுக்குது. ஸோ ஃபஸ்ட் டே யூஸ் பண்ணும்போது உங்களால் ஃபீல் பண்ண முடியும்னு சொன்னேன் இல்லையா? ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கிறதுனால உங்களால் இதை நீங்கள் யூஸ் பண்ண ஃபஸ்ட் டேவே பாக்டீரியா எலிமினேட் பண்ணுறதுனால உங்கள்கிட்ட அந்த துர்நாற்றம் இருக்காது. இப்போ நீங்கள் இந்த மாதிரியான பர்ஃப்யூமோ ப்ளீச் பண்ண பேடை யூஸ் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணுற பேடுனால பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் அந்த ஸ்மெல் வர்ற அளவுக்கு ஓகே இந்த பொண்ணு பீரியட்ஸ்ல இருக்கான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த நாப்கின் வந்து காமிச்சு கொடுக்கும். பாக்டீரியா தொற்று இருக்காம ஒரு ஹாப்பியாக உங்கள் குழந்தைங்க ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கிற பேட் வாங்கி கொடுங்க. ஆனியான்ஸ் வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய காற்றில் உள்ள விட்டமின், காற்றில் இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யறதுனால உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்காது, அந்த இடத்துல அரிப்பு இருக்காது, ரேஷஸ் வராது, இச்சிங் இருக்காது. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் இன்ஃப்ராரெட், அது வந்து சன்லைட்டில் இருக்கக்கூடிய நம்ம நார்மலாக வந்து சூரிய குளியெல்லாம் எடுப்போம், விட்டமின் டி வந்து நிறைய நமக்கு தேவைப்படும். பட் என்னன்னா இந்த ஃபார் இன்ஃப்ராரெட் வந்து இந்த மாதவிடாய் காலங்களில் வலிகள்லாம் நிறைய இருக்கும், வயிறு வலிக்கும், உடல் வசதியாக இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும். ஸோ அந்த மாதவிடாய் கால வலிகளை குறைப்பதற்கும் உங்களோட ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுறது. ஏன்னா காரணம் இந்த மாதிரியான நாப்கின் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு விஷயமும் இதில் இருக்காது. ஏன்னா நம்ம அதிகமாக கோவப்படுவோம். நீங்கள் Plastic Napkin உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க கொடுக்க அவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அந்த கோவம், எரிச்சல் அதெல்லாம் வந்துடும். ஏன்னா ஒரு பக்கம் ஸ்மெல்லு, ஒரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு அனீசியான ஃபீலிங், இன்னொரு பக்கம் வயிறு வலி, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பொண்ணு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டிப்பு நம்ம யூஸ் பண்ண நாப்கினை யூஸ் பண்ண சொல்கிறோம். ஸோ ஃபார் இன்ஃப்ராரெட் வந்து அவங்களோட மாதவிடாய் வலிகளை குறைக்கிறதுக்கும் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. நானோ சில்வர்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். நானோ சில்வர்ன்றது உங்களோட பிஹெச், அந்த பாடியில் வந்து நிறைய ரசாயன மாற்றங்கள் ஏற்படும் அந்த டைமில். அப்போ வந்து பிஹெச் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நானோ சில்வர் உங்களுக்கு பயன்படும். இங்கே ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் nano silver boost immune system, உங்களோட இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் இதில் எல்லாமே நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பேக்கிங்ல இருக்கும். ஸோ இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த நானோ சில்வர் உபயோகமாக இருக்கும். மேக்னெட்டிக்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கே, கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு, இடுப்பு வலி, இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு மேக்னெட்டிக் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதே போல் கைட்டின்ற டெக்னாலஜி, இந்த கைட்டின் டெக்னாலஜி இதில் இல்லை, சரிங்களா? ஏன்னா இந்த ஆனியான் ஸ்டிப்ல வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் இதில் இது வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பேட்டன் ரைட் வாங்கின ப்ராடக்ட். இதில் எதுவுமே இல்லைன்றதுனால இதை நீங்கள் தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணை மக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள்லேருந்து 1000 ஆண்டுகள் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து கைட்டின் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது. கைட்டின்றது ஒன்றுமே கிடையாது, இயற்கையிலேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இது வந்து புரதம். கைட்டின்றது ஒரு புரோட்டீன். அது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த ஷெல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இப்போ ப்ரான்ஸ் இதே மாதிரி ஒரு மஷ்ரூம்ஸ்லாம் இருக்குன்னா அது மேலே வந்து ஒரு லேயர். இப்போ நீர்வாழ் உயிரினங்களில் வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக ஆகாமல், ஏன்னா தண்ணியிலே இருக்கிறனால அதுக்கு மேலே இருக்கிற அந்த இது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இயற்கையிலேயே அதுக்கு மேலே ஒரு ஓடு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த கைட்டின் அது மாதிரி அதே மாதிரி மஷ்ரூம்ஸ் இந்த மாதிரி தாவரங்கள்லையும் சில வகையில் இந்த கைட்டின்ற விஷயம் இருக்குது. அது எதுக்காகனா பூஞ்சை தொற்று வராமல் இருக்கிறதுக்கு இறைவன் இயற்கையிலேயே படைச்சிருக்காங்க. அப்போ அந்த கைட்டின் வந்து இதில் யூஸ் பண்ணும்போது இந்த நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம வெளியே தூக்கி போடுறோம். அப்போ கொஞ்ச நாள்ல ஒரு 2-3 நாள்லயே இந்த பேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பூஞ்சைகள் அதிகமாக வந்துடும். நீங்க டிஸ்போஸ் பண்ணிட்டு நம்ம வெளியே போடும்போது ஆட்டோமேட்டிக்கா அதுல பூஞ்சைகள் வந்து, பட் இதுல வந்து அந்த கைட்டின் டெக்னாலஜி இருக்கிறதுனால நம்ம தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணா மக்கிறதுக்கும் அந்த பூஞ்சைகள் வந்து இந்த யூஸ் பண்ண பேட்ல வளர விடாம இருக்கிறதுக்காக இந்த டெக்னாலஜி இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளவு விஷயம் யோசிச்சு இந்த பேட் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நார்மலா ஒரு பேடை வாங்கி இந்த நார்மலா ஒரு பீரியட்ஸ் தானே அப்படின்ற மாதிரி இல்லாம ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமா பார்த்து இந்த ஆனியான் ஸ்டிப்பு வச்ச நாப்கின்.